அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜே Bharatkumar. நான் பத்தாம் வகுப்பு இப்பிரிவில் படிக்கின்றேன். நான் உரையாட வருவது காமராஜரை பற்றி. பாரதத்தின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தலை நிமிர்ந்த தமிழகத்தை காண விரும்பி அயராது உழைத்த தன்னலமற்ற தலைவர் கர்ம வீரர் காமராஜர் ஆவார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசுவாமி, தாயார் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தி வாரிசாக விளங்கியவர் காமராஜர். ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி இழுப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை எளிய மக்களின் கல்வியின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டங்கள், மின் திட்டங்கள் போன்றவற்றிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். தமிழகமெங்கும் பல்வேறு அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருகினார். லால் பகதூர் சாஸ்திரி இந்திரா காந்தி அவர்களை பிரதமராய் அரியானை ஏற்றி தான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. கர்ம வீரர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர் தென்னாட்டு காந்தி, கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை காலம் முழுதும் நினைத்து போற்றுவோம், அவரின் வழி நடப்போம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.